அனைத்து உணவர்களுக்கும் மாலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். மாற்றுக் கட்சியுடைய வேட்பாளர்கள், நாமக்கல் lorry அசோசியேஷனுடைய தலைவர் உள்ளிட்ட மற்ற தாலுகாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய அசோசியேஷனுடைய தலைவர்கள், பொறுப்பாளர்கள், lorry உரிமையாளர்கள், உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, தோழர்கள் ரெண்டு பேரும் பேசும்பொழுது நான் வந்தால் என்ன செய்வோம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசினாங்க. ஆனால் நான் என்னை பொறுத்த வரலும் 10 ஆண்டுகளாக இந்த தொழிலுக்காக என்ன போராடிக்கிட்டு இருக்கிறங்கிற விஷயத்தை பற்றி ஒரு சில விஷயங்களை நேரத்தின் அருமை கருதி பேசிவிட்டு என்னுடைய காலத்தின் அருமை கருதி என்னுடைய உரையை முடித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். எல்பிஜி lorry அசோசியேஷன் மூலமாக கேரளாவிலே 2 டிரைவர்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த வண்டியை இயக்க முடியும் என்ற ஒரு நிலை வரும் பொழுது, அன்றைய தலைவராக இருந்த மரியாதைக்குரிய அண்ணன் பொன்னம்பலம் அவர்களை அழைத்து அங்கு இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளையும் அழைத்து சென்று அன்றைய ஆளுநர் சதாசிவம் அவர்களை நேரிலே சந்தித்து ஒரே நாளிலே அந்த பிரச்சனையை அங்கேயே முடிவு செய்யப்பட்டு அடுத்த நாள் ஒரு டிரைவர் இருந்தால் மட்டும் போதும் lorry யை எல்பிஜி வண்டியை இயக்கலாம் என்ற அந்த அதிகாரத்தை அங்கே வாங்கி கொண்டு வந்திருக்கின்றேன். அது இங்கே இருக்கின்ற அத்தனை எல்பிஜி அசோசியேஷன் தலைவருக்கும் தெரியும், நிர்வாகிகளுக்கும் தெரியும். அதைவிட மண்டலம் வாரியாக இருந்த டெண்டரை ஸ்டேட் வாரியாக அறிவிப்பு, அந்த ஒரு அறிவிப்பு வரும் பொழுது இங்கே பூங்காசாலையிலே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நடத்தி, அது மண்டலம் வாரியாகத்தான், அந்த ஜோன் வாரியாகத்தான் அந்த டெண்டர் நடக்கும் என்ற அந்த பிரச்சனையை அன்றையே முடிவு செய்து அன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்வம். அன்றைக்கு வந்து எல்பிஜி அசோசியேஷன்ல கூட நிறைய பேர் வராமல் இருந்தாங்க. ஒரே அண்ணன் கணேசனை மட்டும் கூட வரல, கணேசனை மட்டும்தான் வந்தார், மற்ற யாருமே வரல. அன்னைக்கு எங்களுடைய நிர்வாகிகள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அன்றைக்கு அந்த மண்டலம் வாரியாகத்தான் அந்த டெண்டர் நடக்கும் என்ற அந்த உத்தரவாதத்தை அன்றைக்கு நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இதை தாண்டி கடந்த 16/11/2022 தேதி lorry, லீக், LPG, கோழிப்பண்ணை இந்த 3 தொழிலையும் காத்திட வேண்டும் என்பதற்காக நாமக்கல் பூங்கா சாலையிலே ஒரு 3000 பேருக்கு மேற்பட்ட என்னுடைய நிர்வாகிகள், சொந்தங்களை, நம்முடைய அசோசியேஷன் நிர்வாகிகள் எல்லாத்துக்கும் லெட்டர் போட்டோம். இதை விட ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, அங்க இருக்கிற lorry அசோசியேஷனுடைய உறுப்பினர்கள் எல்லாத்துக்கும் லெட்டர் போட்டு எல்லா அசோசியேஷனுக்கும் போய் கூட சொல்லிட்டு வந்துட்டு கூட அங்கே அந்த தொழிலை காப்பதற்கு கூட நம்முடைய lorry உரிமையாளர்கள் வராததுதான் எங்களுக்கு அங்கே வேதனையாக இருந்தது. அங்கே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். அங்கே கிட்டத்தட்ட நம்முடைய நிர்வாகிகள் கூட அங்கே அசோசியேஷன்ல இருந்த நிர்வாகி கூட பங்கு பெறாம ஒரு சூழ்நிலை கூட இருந்தது. சேலம் உளுந்தூர்பேட்டை அந்த 2 வழிச்சாலையாக இருக்கின்ற அத்தனை புறவழிச்சாலையும் 4 வழிச்சாலையாக மாற்ற வேண்டும் என்பதற்காக என்னுடைய பொதுச் செயலாளருடைய தலைமையிலே இங்கிருக்கின்ற அசோசியேஷன் நிர்வாகிகளுக்கும் அழைப்பு கொடுத்து 5 நாட்கள் நடைபயணம் சேலம் டு உளுந்தூர்பேட்டை வரை நடைபயணம் நடந்து அந்த இன்றைக்கு வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போல சேலம் டு உளுந்தூர்பேட்டை பாலம் கிட்டத்தட்ட நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மூலமாக இங்கே சேலம் டு நாமக்கல்லிலே 3 பாலம், காக்காபாளையத்திலே ஒரு பாலம், இப்போ ஒரு பாலம் பரமத்தியிலே சேங்ஷன் ஆயிருக்கு, இன்னும் வேலை ஆரம்பிக்கல. இது வரலாம் அந்த மாதிரி 4-5 பாலத்தை ரெடி பண்ணியிருக்கோம். நான் என்ன சொல்றேன்னா, 30 வருஷமா என்னுடைய தொழில் lorry தொழில். தொழிலில் இருந்துகிட்டு இருக்கவங்களுக்கு தான் இந்த தொழில் பற்றி அந்த தொழிலாளர்கள், இங்க இருக்கின்ற lorry உரிமையாளர்கள், lorry டிரைவர்களுக்கு என்ன நடக்கிறது, அவங்களுடைய வருத்தம் என்னங்கிற விஷயம் தெரியும். ஏதோ மேலோட்டமா வந்து அரசியலுக்காக பேசுவது வந்து எந்த விதத்திலையும் நியாயமில்லை. உண்மையாக இந்த தொழிலை பற்றி அறிந்தவருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு படிச்ச இளைஞர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாரும் இந்த தொழிலுக்கு வரதில்லை. ஏன் வரதில்லைன்னா இந்த தொழில் வந்து ஒயிட் கலர் ஜாபா இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு டிப்ளமோவோ இன்ஜினியரிங்கோ படிச்சவங்களுக்கு பாத்தீங்கன்னா 8,000 முதல் 15,000 ரூபாய் தான் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதே எங்க lorry தொழில வந்தாங்கன்னா அவங்க வந்து ஸ்டார்டிங்கே 30,000 இருந்து 50,000 வரைக்கும் சம்பாதிக்கிற அளவுக்கு எங்ககிட்ட வளமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு.
நான் இவ்வளோ நாளாக டிரான்ஸ்போர்ட் தொழிலில் 30 வருஷமாக இருக்கிறோம். 30 வருஷமாக என்னென்ன lorry உரிமையாளர்கள் கூடிய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அத்தனை, அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சியும் எதிர்த்து, எதிர்கட்சியாக இருக்கும் போகும்போது ஆளுங்கட்சியை எதிர்த்து ஒர்க் பண்ணவங்க தான் நாங்கள். அதனால lorry உரிமையாளருடைய உணர்வுகளை புரிந்தவன் நான். நீங்கள் என்ன கோரிக்கைகளை வைத்தாலும் அதை நாடாளுமன்றத்திலே என்னுடைய குரல் ஒலிக்கும், உங்கள் குரல் ஒலிப்பதை போல அங்கே என்னுடைய குரலாக ஒலிப்பேன்.
அது உறுதியாக நலவாரியம் நான் பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டால் நலவாரியம் அனுப்பேன். இன்னொருத்தர் வந்து சொன்னது, அவங்க வந்து ஆள் கிடைக்கலைங்கிறாங்க. முன்னாடி வந்து அந்த மாதிரி இருந்தது. lorry தொழிலில் வந்து டிரைவருங்கிறவனா ஒரு மோசமான இதுன்னு சொல்லி இப்போ வந்து ஏசி வரல வந்துருச்சு கேபின்ல. அதுக்கு நம்ம மோட்டிவேஷன் தான் பண்ணணும்.
நம்ம நாட்டில் மட்டும்தான் lorry ஓட்டுநர்களை வந்து ரொம்ப கேவலமா பார்க்கிறோம், பொண்ணு கூட கொடுக்க மாட்டேங்கிறோம். நண்பர் குறிப்பிட்டது போல வெளிநாடுகளில் lorry ஓட்டுநர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு அங்கீகாரமும் மரியாதையும் சம்பளமும் இருக்கிறது.
பார்டர்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு வண்டிக்கு 25,000 ரூபா டு 30,000 ரூபா வரைக்கும் நம்ம மாசத்துக்கே கொடுக்குறோம். அதை வந்து கணக்குலையும் கொண்டு போக முடியல. அதுக்கு 30% டேக்ஸிங் கட்டுறோம். ஸோ இந்த பார்டரை எடுத்தா.